Hi friends, welcome to Gomu's lifestyle. பாத்ரூமை க்ளீன் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய வேலை. பாத்ரூமை க்ளீன் பண்ணிட்டு வெளியில் வரும்போது கை வலி, கால் வலி, அப்படியே தலை சுற்றிட்டு எங்கேயாச்சும் விழுந்துருவோமோன்னு இருக்கும். இனிமேல் பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நீங்கள் படவே வேண்டாம். நின்ன இடத்துல நின்றுக்கிட்டே கை வலிக்காமல் ஈஸியாக பாத்ரூமை பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருக்க வேலையிலே கஷ்டமான வேலை இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறது. பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்காண்டா, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பாத்ரூமை பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். பல்லு தேய்க்கிறத பேஸ்ட்டு, நீங்கள் எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பேஸ்ட்டை இந்த பாக்ஸில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றி கரைச்சோம் அப்படின்னா கரையாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பேஸ்ட்டை கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது நிறையா தண்ணி சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு நம்ம பல்ல மட்டும்தான் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணணும்னு இல்லை, மற்ற நிறைய க்ளீனிங் விஷயத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடி பண்ண பேஸ்ட்டு தனியாக ஓரமாக வச்சிடலாம். lemon சால்ட்டு எடுத்திருக்கேன். எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையும் கிடைக்கும். இதோட ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த ஒரு பாக்கெட் வந்து முப்பது ரூபாய் தான். இந்த ஒரு பாக்கெட்டுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்லை. இதில் இருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். lemon சால்ட்டு வந்து சுகர் எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் lemon சால்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். lemon சால்ட்டு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். lemon சால்ட்டு வச்சு பூஜை பாத்திரத்தை ஊற வச்சா மட்டுமே போதும், நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த lemon சால்ட்டு பவுடரை வேஸ்டான ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரம் எதுவும் எடுத்துக்காதங்க. கடையில் ஸ்வீட்டு சாப்பாடுலாம் வாங்கினோம்னா பாக்ஸு கொடுப்பாங்கல்ல, அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. நாப்தலின் பால் ஒன்று எடுத்திருக்கேன். இதை ஒரு பேப்பரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் நாப்தலின் பாலை வச்சு பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கலாம். நாப்தலின் பால் வந்து பாத்ரூமில் இருக்க கிருமிகள் எல்லாம் அழிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூமை நல்லா வாசனையாகவும் வச்சுக்கும். பவுட்ரு பண்ண நாப்தலின் பாலையும் இந்த கொட்டாங்குச்சியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் சோடா உப்பு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கெட்ட ஸ்மெல் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க lemon salt, naphthalene ball, soda உப்பு, உப்பு இதையெல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வேஸ்டான குச்சி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பவுட்ரு வந்து ரெடி ஆகிருச்சுது. இந்த பவுட்ரு வந்து பாத்ரூமை பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாலு பொருளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு சமைக்கிற எந்த பாத்திரமும் எடுக்காதங்க. யூஸ் பண்ணிட்டு தூக்கி தூர போடுற மாதிரி எடுத்துக்கோங்க.
பாத்ரூமில் இருந்து நிறைய பூச்சிகளும் வர ஆரம்பிக்கும். சேர்த்திருக்க இந்த பொருள் எல்லாம் பாத்ரூமையும் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணும். அதே மாதிரி பாத்ரூமுக்குள்ள எந்த ஒரு பூச்சியும் வராமல் பார்த்துக்கும். வேஸ்டான ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பவுடரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு குச்சி வச்சு அள்ளி போடுறதுனால உங்களுக்கு நிறைய சேர்க்குற மாதிரி தெரியும். ஆனால் நான் ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். பாட்டில் நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். பாட்டிலோட மூடியில் நான் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடை எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், எவ்வளோ அழுக்கு படிஞ்சு போய் கரையாக இருக்குது. எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை படிஞ்சு போய் இருந்தாலும் இந்த ஒரு பவுட்ரு மட்டும் இருந்தால் போதும், பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு மாறிடும். ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பவுடரை பாத்ரூம் ஃபுல்லாக தூவி விட்டுக்கலாம். தூவும் போதே நல்ல பபுள்ஸ் மாதிரி வரும். ஏன்னா lemon சால்ட்டும் சோடா உப்பும் நல்லா ரியாக்ட் ஆகுங்க. அழுக்கு கரை உப்பு படிஞ்ச கரை எல்லா பக்கமுமே இந்த பவுடரை நல்லா தூவி விட்டுட்டு பேஸ்ட்டு கரைச்சி லிக்விடாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை பாத்ரூம் ஃபுல்லாக தெளித்து விட்டுக்கலாம். பேஸ்ட்டும் நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இதில் நம்ம எந்த ஒரு சோப்பும் சேர்க்கலை, பேஸ்ட்டு லிக்விடு சேர்த்துருக்கிறதுனால நல்ல சோப்பு நுர மாதிரி வரும். அதனால் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் பாத்ரூம் ரொம்ப உப்பு கரை அழுக்கு கரை படிஞ்சு போய் இருந்ததுன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. நான் வந்து உடனே தான் க்ளீன் பண்ண போகிறேன். பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒட்டடை குச்சி தான் எடுத்திருக்கிறேன். சில நேரம் ஒட்டடை குச்சி வந்து அந்த கொம்பு வந்து ஒடிஞ்சு போய் இருக்கும். அதை தூக்கி ஓரமாக தான் வச்சுருப்போம். அந்த மாதிரி தான் என்னோடதும் உடஞ்சி போய் இருந்தது, அதை தான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி உடஞ்சதெல்லாம் இருந்தால் பாத்ரூம் க்ளீன் பண்ண எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டடை குச்சி வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்ம குனிஞ்சி க்ளீன் பண்ணாண்டாம், குத்த வச்சுலாம் க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. நின்றுக்கிட்டே பாத்ரூமை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். நின்றுக்கிட்டே க்ளீன் பண்ணுறதுனால முதுகு வலி உடம்பு வலியெல்லாம் இருக்காது. அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாத்ரூமில் இருக்கிற செவுருலையும் இந்த ஒட்டடை குச்சி வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா மேலே வர நமக்கு க்ளீன் பண்ணுறதும் நல்லாயிருக்கும். பாத்ரூம் டைல்ஸையும் க்ளீன் பண்ணிட்டேன். பாத்ரூம் செவுரில் இருக்கிற டைல்ஸையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். பாத்ரூம் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்க. ஒட்டடை குச்சி வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு கஷ்டமே தெரியாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நீங்கள் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. கடையிலலாம் கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணும்போது கை எரிச்சல் வரும். அதே மாதிரி மூச்சு திணறலும் வரும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். க்ளீன் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ஈஸியாக பாத்ரூமை க்ளீன் பண்ணிடலாம். பாட்டிலில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல லிக்விடை, அதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டாய்லெட்லாம் போயிட்டு வரும்போது தண்ணியை ப்ரெஷ் பண்ணிட்டு இந்த லிக்விடை தெளித்து விட்டீங்க அப்படின்னா டாய்லெட்டில் உப்பு கரை அழுக்கு கரை எதுவும் படியாது. பாத்ரூம் டாய்லெட் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இன்னைக்கு பார்த்தா இந்த bathroom cleaningtips உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.